பாராளுமன்றத்தினுடைய வாக்காளர் பெருமக்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அங்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி தைலாபுரத்தில் அன்றைக்கு முடிவு செய்யப்பட்ட தினம் இந்த தேர்தலில் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தினம். அன்னைக்கு வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, மருத்துவர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு இணைந்தது என்பது இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக, இந்திய அளவில் நம்ம ஒரு கூட்டணிக்கு பலம் சேர்க்கிற விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு இந்த பகுதியில ஒரு எம்எல்ஏவாக இருந்து என்னென்ன நன்மைகள் எல்லாம் செய்திருக்கிறேன் என்பதை எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் டி கே ராஜா அவர்கள் உங்களிடம் பட்டியலிட்டார். இந்த பகுதியில எதிரில் வந்து எதிரிகளே இல்லாத அளவிற்கு இந்த பகுதியில் உங்களுடைய மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற சிவா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் பொன்னுசாமி அண்ணன், முன்னாள் தலைவர் கோபால், ஒன்றிய செயலாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், வன்னியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஆனந்தன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் வந்து வாசுதேவன் அவர்கள், விவசாய அணி வீரராகவன் அவர்கள், அனைவருக்கும் எனது அன்பான திருமால் வன்னியர் சங்க என்ன திருமால் அவர்கள், சிலம்பரசன் அவர்கள், அனைவருக்கும் எனது பார்த்தனே அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவா அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார், இந்துக்களை திட்டுவதை மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வாழ்நாள் வாடிக்கையாக வைத்திருக்கிறது. கருணாநிதி இருக்கும்போது என்ன சொன்னார்? இந்துக்கள்னா திருடன்னு சொன்னார். உதயநிதி என்ன பண்ணாரு? இந்துக்களை அழிக்கணும்னு சொன்னாரு. இந்துக்கள்னா கொசு, டெங்கு மாதிரி, மலேரியா மாதிரி இந்துக்கள் என்பவர்கள், இந்து தர்மம் என்பது அழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பேசினார். நம்முடைய மக்கள் இந்து தர்மத்தை காப்பதற்காக பிறந்தவர்கள், சரிதானே? தீயில் பிறந்தவர்கள் எதற்காக? தர்மத்தை காப்பதற்காக பிறந்தவர்கள் தான் சத்திரியர்கள். ஆனா இந்த மூணு வருஷத்துல குறிப்பாக நம்முடைய வழிபாடு எந்த அளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கிறது நீங்க யோசிச்சு பார்க்கணும். விழுப்புரத்துல மேல் பாதி கேள்விப்பட்டிருப்பீங்க.
மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோவில் வழிபாடு இரண்டு சகோதரர்களாக இருந்த சமூகங்களுக்குள்ள சண்டை தூண்டப்பட்டு வேணும்னே தூண்டப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக சீல் வைத்து மூடப்பட்டது. தொடர்ந்து அந்த இடத்துல இருந்து போராடியவன் நான். தொடர்ந்து அந்த விஷயத்துக்காக தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை டெல்லியில இருந்து இங்க கூட்டு வந்து, அதற்கு முன்னாடி வரைக்கும் பல பேருக்கு தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஒன்று இருக்கிறதே தெரியாது. அதற்கு வந்து கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி இருக்கிறதும் தெரியாது. அதற்கு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி கொடுத்தவர் யார் தெரியுங்களா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு அந்த கோவில் வந்து திறக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இங்க நம்ம கீழ்பெண்ணாத்தூர் பக்கத்துல செல்லங்குப்பம், அங்க இதே மாதிரி நம்முடைய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது, பறிக்கப்படுகிறது. அந்த பகுதியில திமுக காரங்க ஓட்டு கேட்க வரும்போது மக்கள் உள்ளே விடல, உள்ளே விடல, தடுத்துட்டாங்க, நீ வரவே வேணாம் வெளில போன்ட்டாங்க. ஆனா நமக்கு அதே பகுதியில மிகப்பெரிய வரவேற்பை இந்த மக்கள் கொடுத்தாங்க. அண்ணன் சொன்னார் எவ்வளவு ரயில் திட்டங்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி. அதுதான் மக்களை நேசிப்பவர்கள், தேசம் வளர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கும் பொழுது இந்த பகுதி வளரும். ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம மக்கள் என்ன பண்ணாங்க, அண்ணாதுரைன்னு ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு இங்க வந்து எம்பியா உட்கார வச்சாங்க. என்ன புண்ணியம்? ஏதாவது ஒரு புண்ணியம், அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் மக்களை சந்தித்தாங்களா? இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாமே பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு மாநில பொறுப்புல இருக்கிறவங்க இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, எக்ஸ் எம்எல்ஏ இருக்காங்க. மக்களை சந்தித்தார்கள், மக்களை நேரடியாக என்னுடைய சொந்த பந்தம்னு வந்து சந்திச்சாங்க. ஆனா அண்ணாதுரை யாராவது பாத்திருக்கோமா? எம்பி, இங்க எம்பி யாராவது பாத்திருக்கீங்களாமா? கருப்பா சிவப்பனா தெரியுமா? முகமான ஞாபகம் இருக்கா? ஓட்டு கேட்கும் போது வந்தது. திரும்பியாவது ஓட்டு கேட்க வந்தாங்களா? வரல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். அண்ணன் சொன்னார், ஆயிரம் ஓட்டுல இருபத்தி ஏழு ஓட்டு தான் எனக்கு ஓடலன்னாரு. இந்த தடவை அந்த இருபத்தி ஏழு ஓட்டு கூட மிஸ் ஆகாம முழுமையாக தாமரை சின்னத்திற்கு நீங்கள் அத்தனை பேரும் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு எம்பியா எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி ட்ரெயின் ட்ராக் நான் கொண்டு வந்திருக்கேன். மத்திய அமைச்சரை பார்த்து கொண்டு வந்திருக்கேன். அதே போல ஒரே நாள்ல ரெண்டு ரயில் நிறுத்தம். உளுந்தூர்பேட்டையில எக்ஸ்பிரஸ் ரயில், ஒரு ட்ரெயின் கூட நிக்காது. ஏன்னா அந்த பக்கம் விழுப்புரத்துலயும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், விருதாச்சலத்திலயும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், ரெண்டுத்துக்கும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் இடைவெளி. ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கூட நிக்காது. நூறு வருஷ கோரிக்கை. கடந்த பதிமூன்றாம் தேதி மத்திய அமைச்சரிடம் பேசி ஒரே நாள்ல அந்த எக்ஸ்பிரஸ் ரயில் எடுத்து கொண்டு வந்தார். இப்படி மக்கள் பணி செய்வதனாலதான் தேசிய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக இந்த பகுதியில் பயிற்சி செய்ய வேண்டும் என்று என்னுடைய கட்சி விரும்பியது. நரேந்திர மோடி அவர்கள் விரும்புகிறார். சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த வாக்குறுதியெல்லாம் பார்த்துட்டு அவ்வளவு பாராட்டினார். தோளை தட்டி கொடுத்து இந்த பகுதி வளர வேண்டும் என்பதற்காக நான் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறேன். மிகப்பெரிய மாவட்டமாக இருந்தது திருப்பத்தூர் மாவட்டம் பிரிக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி அதை சாதித்து காட்டியது. பாட்டாளி பேசினார்.
ஆனா வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பெரியவங்களுக்கு, விவசாயிகளுக்கு, விவசாயிகள் கரும்பு விவசாயிகள் அந்த தொகை கிடைக்காம வருட வருடம் போராடி கொண்டிருக்கிறார். பெண்களுக்கு திமுக முதல்ல மக்களை, மனிதர்களை மனுஷங்களை அவங்க மதிக்கிறது இல்லை. பெண்களை மொத்தமா அவங்க வந்து அவ்வளவு இழிவா பேசுறாங்க. சகோதரர் பேசும்போது சொன்னார், ஆ ராசா பேசுறார், இந்து பெண்கள் எல்லாம் விபச்சாரிகள் அப்படின்னு சொல்லி பேசுறார். அதை கேட்டு தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பெண்களும் கொதித்து போனாங்க, கொதித்து போனாங்க. திமுக வந்துச்சுன்னா உள்ள ஒரு விரட்டணும்னு நினைச்சாங்க. இன்றைக்கு காலம் பலர் பலரை அதை மறக்கடித்திருக்கிறார். எலெக்ஷன் வந்துச்சுன்னா பட்டை போட்டுப்பாங்க, குங்குமம் போட்டுப்பாங்க, கோயில போய் உருளுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்துக்களை திட்டுவாங்க, இந்து பெண்களை கொச்சையா பேசுவாங்க. நாம இந்த முறை அவர்களுக்கு கொடுக்கிற பதிலடி என்பது மரண அடியாக இருக்க வேண்டும். அதனால அனேரி பகுதியில் வாழ்கிற பெரியவர்கள், அதோட இன்னொரு தகவலை நான் சொல்றேன். அண்ணன் பேசும்போது நம்முடைய உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களை பற்றி பேசினார். அவர் போன எலெக்ஷன்ல ஒரு மீடியாவில சொல்றார், சத்திரியர்கள் என்று சொன்னால் கடவுளுக்கு சமமானவர்கள் சொன்னார் யோகி ஆதித்யநாத் அவர்கள். யோகி ஆதித்யநாத் அவர்கள் எனக்காக பிரச்சாரம் செய்வதற்காக நம்முடைய திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதிக்கு வருவதாக ஏற்கனவே உறுதியளித்திருக்கிறார். நேற்று இரவு அவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எந்த பகுதிக்கு வரணும்னும் போது எல்லாரும் திருவண்ணாமலைன்னாங்க. நான் என்ன சொன்னேன், எல்லா விஐபி ஐயாவும் திருவண்ணாமலை வந்தாங்க. நம்ம வந்து இந்த பக்கம் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை இந்த பகுதி வந்து பொதுவாகவே பார்லிமெண்ட்லயே பாத்தீங்கன்னா சரியா கண்டுக்க மாட்டாங்க. இங்க எந்த வளர்ச்சி திட்டங்களும் வராது. இங்க ஒரு மருத்துவக் கல்லூரி கிடையாது. அதனாலதான் நம்ம சொல்லியிருக்கோம், வந்தே பாரத் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்துல நின்று செல்லும் அப்படின்னு சொல்லி. அதனால யோகி ஆதித்யநாத் அவர்கள் எந்த பகுதிக்கு வரணும்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் இந்த பகுதிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருக்கேன். நீங்க வந்து பெருந்திரளாக திருவண்ணாமலையில மருத்துவர் ஐயாவுக்கு அவ்வளவு பெரிய வரவேற்பு, மக்கள் கூடி. அன்னைக்கு அதே நாள் தான் ஸ்டாலின் வந்திருந்தார். ஸ்டாலின் ஊரை விட்டு வெளில போய் லாரி வச்சு எங்கெங்க இருந்தோ ஆளுகளை கூட்டு வந்து ரெண்டு மூணு பார்லிமெண்ட்ல இருந்து கூட்டு வந்தார். மருத்துவர் ஐயா உள்ள வந்தாரு, டவுனுக்குள்ள காந்தி சிலையில மாஸ் பண்ணிட்டாரு. ஊர் பூரா அதை பத்தி தான் பேச்சு. திமுக அவ்வளவு கோடி கணக்குல செலவு பண்ணி கூட்டி மீட்டிங் போட்டு இவர் ஒரு நாள் வந்துட்டு அதே நேரத்துல வந்து மொத்தமா காலி பண்ணி மக்களை பூரா அதை பத்தி பேச வச்சிட்டார். அப்பதான் சொன்னார், நரேந்திர மோடி அவர்கள் அவர் என் மீது காட்டுகிற அன்பு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க டிவியில. அதாவது நரேந்திர மோடி அவர்கள் ஓடி போய் கட்டி பிடிக்கிறார் மருத்துவர் ஐயா. ரெண்டு பேரும் அப்படி, ஏன்னா ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், ஒரு மூத்த அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி மதிக்கிறார். நரேந்திர மோடி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்களும் இந்திய தேசத்தை காப்பாற்றுகிற ஒரு நாயகன் என்று போட்டிருக்கிறார். அதனாலதான் சொன்னார், நரேந்திர மோடி அவர்கள் நானூறு சீட்டு ஜெயிப்பார் என்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
திருவண்ணாமலையில அஸ்வத்தாமன் ஜெயிக்க போறது நானூத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையில பேசினார். அதனால அனேரி கிராமத்தினுடைய வாக்காளர் பெருமக்களே, இந்த முறை நீங்க என்ன சின்னத்துக்கு ஓட்டு போடுவீங்க?
பாமக தான்.
ஆ?
பாமக தான். ரெண்டும் ஒண்ணுதான்.
நம்ம மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு பழகிட்டோம். என்ன சின்னனே மா அப்படிதான் வரும். இந்த முறை மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். என்னம்மா? மாம்பழம் தான் தாமரை, தாமரை தான் மாம்பழம். அதனால உங்களுடைய வாக்குகளை தாமரை சின்னத்தில் போட்டு, உங்களுடைய ஒவ்வொருவரது முகமும் தாமரை பூ மாதிரி தான் இருக்கு. பத்தொன்பதாம் தேதி காலையில முகம் கழுவிட்டு கண்ணாடி பாருங்க, நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரும். சரி, நம்ம சொந்தக்காரன் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நேரா போங்க, ரெண்டாவது நம்பர்ல அஸ்வத்தாமன் இருக்கும், தாமரை சின்னம் இருக்கும், அதுல ஒரு ஓட்டை போடுங்க. இந்த முறை நம்முடைய கிராமத்துல அண்ணன் சொன்ன மாதிரி அந்த இருபத்தி ஏழு ஓட்டு கூட மிஸ் ஆகாம எப்படி வந்து நீங்க டி கே ராஜா அண்ணனுக்கும் அந்த சகோதரர் சிவா அவர்களுக்கும் ஒரு முழுமையான ஆதரவை கொடுத்தீங்களோ அந்த மாதிரியான ஒரு ஆதரவை எனக்கும் கொடுத்து இந்த பகுதியில தாமரை மலரச் செய்வதற்கு, திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியை வளரச் செய்வதற்கு, இந்த பகுதியை வளரச் செய்வதற்கு, இந்த பகுதியில் இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதற்கு, பெண்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பதற்கு. அவர் என்ன சொல்றாரு, நானும் உங்க வீட்டு புள்ளதான் உங்க ஆள் தான் சொல்லுங்கன்றாரு. அதெல்லாம் தெரியாம இருக்கும் உங்களுக்கு. அண்ணன் இவ்வளவு நேரம் பேசுறாரு, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க.
ஆல்ரெடி நம்ம
ஐயா வந்து தோலை தட்டி குடிச்சு கட்டி பிடிக்கிறாரு, அதுலயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதனால மறுபடியும் சொல்லணுமா என்ன? அதனால அதனால எல்லோரும் ஓட்டு போட வேண்டிய சின்னம் தாமரை. என்ன சின்னமா?
தாமரை.
நன்றி, வணக்கம்.